வணக்கம், Selvakumar பேசுகிறேன். இது செல்வகுமாரின் Vayalum Vaanamum நேயர்களுக்கான வானிலை அறிக்கை. உழவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய லிங்கை பயன்படுத்தி உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து வீடியோ அறிக்கையை பார்த்து பயன்பெற கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம், Selvakumar பேசுகிறேன். இது செல்வகுமாரின் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இலங்கை வானிலை ஆய்வு நிறுவன அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜனவரி ஒன்று வெள்ளிக்கிழமை அதிகாலை ஐந்து மணி இலங்கைக்கான ஆய்வறிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இனிய புத்தாண்டு இலங்கை வாழ் மக்களின், குறிப்பாக Tamil மக்களின் மகிழ்ச்சி ஆண்டாக அமையவும், இழந்ததை மீட்கவும், இறைவன் கை கொடுக்கவும், விவசாயத்தில் உற்பத்தி பெருகவும் இறைவன் வழி செய்ய இறைவனிடம் பிரார்த்தித்து உங்களையும் வணங்கி மகிழ்கிறேன். இலங்கைக்கான ஆய்வறிக்கையை பார்ப்போம். நேற்று இலங்கைக்கு மழை கொடுத்த அந்த நிகழ்வு தற்பொழுது மேற்கு நோக்கி நகர்ந்தாலும் இலங்கையோட தெற்கு மற்றும் தெற்கு மைய பகுதியில் தொடர்ந்து மழை இருக்கும். இலங்கையை பொறுத்த வரைக்கும் முற்றிலுமாக மழை மழை விலகி இருக்காது. இதமாக லேசான மழை இருந்து கொண்டிருக்கும், இன்றும் இருக்கும். தமிழகத்திற்கு மட்டுமே ஒன்றாம் தேதி இரண்டாம் தேதி முற்பகல் வரைக்கும் இடைவெளி. ஆனால் இலங்கையை பொறுத்த வரைக்கும் லேசான மழை தெற்கு இலங்கை மற்றும் தெற்கு மத்திய பகுதியில் இருந்து கொண்டிருக்கும். அடுத்த நிகழ்வாக நாளை இரண்டாம் தேதி தொடங்கக்கூடிய மழை லேசாக மிதமாக தொடங்கி மூன்றாம் தேதியிலிருந்து மூன்று நான்கு ஐந்து தேதிகளில் இலங்கை ஒட்டுமொத்த பகுதிகளுக்கும் வலுத்து இருக்கும். இதில் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் வலுத்த பலத்த மழை இருக்கும். அதாவது சீராக ஒரே மாதிரியாக எல்லா இடத்திலும் இல்லாமல் அருகருகே கூடுதல் குறைவாகவும், சில இடங்களை ஒதுக்கினாலும் மீண்டும் சில மணி நேரங்களில் வந்து வலுத்து பெய்யும் அமைப்பாகவும் வரக்கூடிய ஜனவரி மூன்று நான்கு ஐந்து வானிலை அமையும். அதே நேரத்தில் அடுத்த நிகழ்வாக ஆறு ஏழு எட்டு வரக்கூடிய நிகழ்வு எல்லாம் தமிழகத்தை மையமாக வைத்து வரும் என்பதனால இலங்கையோட வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு சிறந்த மழை கொடுக்கும்.
தெற்கு இலங்கைக்கும் தென்கிழக்கு தென்மேற்கு பகுதிக்கும் மேற்கு பகுதிக்கும் மழை கொடுத்தாலும் முதலிடம் பிடிக்கும் இடம் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். பொங்கல் வரை வலுவான மழை இருக்கிறது. ஜனவரி ஆறு ஏழு எட்டுக்கு பிறகு ஒன்பது பத்து பதினொன்றும் அதற்கு பிறகு பொங்கல் வரையும் நிகழ்வுகள் இருக்கின்றன. நிறைய மழைகள் இருக்கின்றன. இடைவெளிகள் குறைவாக இருந்தாலும் அந்த இடைவெளியை பயன்படுத்த நீங்கள் எந்த நேரமும் தயாராக இருக்க வேண்டும். வானிலை அறிந்து விவசாயம் செய்ய வேண்டும். இடைவெளி அறிந்து அறுவடையோ அல்லது முன்னெச்சரிக்கையோ மழை இல்லாத நேரங்களில் செய்யக்கூடிய பணிகளுக்கோ திட்டமிட்டு கொள்ள வேண்டும். பொங்கல் வரை கண்டிப்பாக மழை இருக்கும். இன்றும் நாளையும் தீவிரம் குறைந்திருக்கும். மூன்றாம் தேதியிலிருந்து வலுத்திருக்கும். பொங்கலுக்கு பிறகு பதினாறு பதினேழு பதினெட்டு தேதிகளிலே இடைவெளி இருக்கும். மீண்டும் பத்தொன்பதிலிருந்து இருபத்தி இரண்டு இருபத்தி ஒன்றாம் தேதி வரை மீண்டும் வலுவான மழை இருக்கிறது. இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஜனவரி முழுவதும் மழைதான். இடைவெளியும் இருக்கும். இடைவெளி அறிந்து திட்டமிட்டு பணி செய்ய உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.